Hi friends, welcome to Saridha's vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இது ஒரு புது மாதிரியான சாம்பாருங்க. இது புது மாதிரியான சாம்பார் கிடையாது. மாங்காய் சீசன் வந்துட்டுனாலே எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து இந்த சாம்பார் அடிக்கடி வைப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இட்லி சாம்பாருக்கு கத்திரிக்காய் போடுவோம், மஞ்சள் பூசணிக்காய் போடுவோம், காய்கறி கேரட்டு எல்லா காய்கறியும் போட்டு வைப்பாங்க. இந்த மாங்காவை போட்டு இட்லி சாம்பார் வந்து வைக்கிறது வந்து ஒரு ஸ்பெஷலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அடிக்கடி செய்வாங்க. அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த மாங்காய் சீசன் வந்துட்டுனா இந்த சாம்பார் வந்து அடிக்கடி செய்வாங்க. அந்த சாம்பார் உங்களுக்கு வச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். மாங்காய் வந்துட்டு உங்களுக்கு கிடச்சி இப்போ சீசன் தான் ஓரளவுக்கு நல்லா கிடைக்கிது. இந்த மாங்காய் வாங்கி இந்த மாதிரி ரொம்ப இது வந்துட்டு பொடியாக இருக்க வேணாம், இதை மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இது ஒரு மாங்காய் இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். நார்மலாக நம்ம சாம்பார் வைக்கிற மாதிரி தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாங்காவை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு பருப்பு, துவரம் பருப்பு வந்துட்டு நான் இது ஒரு நூறு கிராம் பருப்புங்க. இது ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். நூறு கிராம், இது கரெக்டாக நூறு கிராம் இந்த கிண்ணத்தில் பிடிக்கும். அதுமாதிரி பைத்தம் பருப்பு அதில் பாதி. இப்போ நூறு கிராம்னா ஐம்பது பைத்தம் பருப்பு, அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை கழுவிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த துவரம் பருப்பையும் நான் குக்கரில் தான் இதை செய்ய போகிறேன். துவரம் பருப்பையும் பைத்தம் பருப்பையும் ஃபஸ்ட்டு நான் கழுவிட்டு வந்துடுறேன். நல்லா இங்கே பாருங்கள், நல்லா வந்துட்டு பருப்பு வந்துட்டு கழுவிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இது ரேஷனில் வாங்கின துவரம் பருப்பு தான். பைத்தம் பருப்பும் நல்லா ரேஷன் கடையிலலாம் இப்போ எல்லா பருப்புமே விற்கிறாங்க. நான் அங்கே தான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்குது. இந்த பைத்தம் பருப்பு கூட நல்லா சீக்கிரமே வெந்துடுது, நல்லாயிருக்கு. இப்போ இதை தான் நல்லா வந்து கழுவிட்டாங்க. மூணு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டேன். இப்போ இதில் என்னென்ன பொருள் போடலாங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுடலாம். நான் வந்துட்டு இது பெரிய வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சாம்பார் வெங்காயம் இருந்தால் அது போட்டுங்க. நான் இந்த வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது போட்டால் இதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால தான். அடுத்து தக்காளி ஒரு நல்லா ரெண்டு பெரிய தக்காளி தாங்க போட்டிருக்கேன். தக்காளி நம்ம வந்து இதில் இந்த சாம்பாருக்கு புளி போட போகிறது கிடையாது, மாங்காய் போடுறதுனால. அதனால் வந்துட்டு தக்காளி வந்துட்டு ரெண்டு தக்காளி நல்லா பெரிய தக்காளி தான் அரிஞ்சிருக்கேன். பச்சை மிளகா நல்லா ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக, ரொம்ப இல்லைங்க, ஒரு கால் ஸ்பூன் கூட இல்லை அது. ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன். பாருங்கள், பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் போடுறேன். மஞ்சத்தூள், எண்ணெய் நல்லெண்ணெய்ங்க, சாம்பார் தூள் நம்ம வீட்டில் வச்சுருப்போம்ல குழம்பு மிளகாத்தூள், அதுதாங்க இதிலே போட்டுடலாங்க. இப்போ வந்து தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இதை இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா இதை கலக்கி விட்ருங்க. இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு அஞ்சு விசில் வச்சு நல்லா வந்துட்டு நல்லா பூக்க நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா அஞ்சு விசில் வச்சு இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நல்லா இதை கடைஞ்சி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கடைஞ்சி விட்டுட்டேன். இதை பாருங்கள். இப்போ நம்ம தாளிச்சிடலாமா? வாங்க தாளிச்சிடலாம். இப்போ சாம்பார் தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், கடுகு உளுந்து, கொஞ்சமாக ஜீரகம், ஏற்கனவே கொஞ்சம் ஜீரகம் போட்டுருக்கோம், இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இப்போ சாம்பார் ஊற்றிடலாம். இந்த பருப்பை இப்போ தேவையான உப்பு போட்டுடலாம். சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். அந்த பாருங்க, கல் உப்பு அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு இந்த மாங்காய் போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கர் கழுவி அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மாங்காய் வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சுட்டேன். நல்லா வந்துட்டு மாங்காய் வேகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கொதிச்சாலே நல்லா மாங்காய் வெந்துடும். சாம்பார் எப்படி இருக்குது பார்ப்போம். நல்லா அஞ்சு நிமிஷம் தாண்டி ஆயிடுச்சு. பாருங்கள், மாங்காய்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்க, மாங்காய்லாம் சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆகிட்டு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை மேலே போடுவோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அருமையான ஒரு மாங்காய் போட்ட இட்லி சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சாம்பார் வந்துட்டு உங்களுக்கு புளியெல்லாம் நம்ம இதில் ஊற்றலை. அதுலேயும் இனிப்பு மாங்காய் இருந்துச்சுன்னு வைங்க, இனிப்பும் புளிப்பும் கலந்துருக்கும்ல, அந்த மாங்காவாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இது அந்த மாங்காய் தான். இது அன்றைக்கி ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப இனிப்பாகவும் இருந்துச்சு புளிப்பாகவும் இருந்துச்சு. உடனே இட்லி சாம்பார் வச்சிட வேண்டியதான் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா சப் சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார் வந்துட்டு பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கும் அருமையாக இருக்கும். இது ரொம்ப இட்லி தோசைக்கு வேறு லெவலாக இருக்கும். நல்லா சுட சுட இட்லியை ஊற்றி நல்லா அந்த சாம்பார் சாப்பிட்டிங்கன்னா சாம்பார் சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக என்னோடய சேனலை பார்க்குற எல்லா சப்ஸ்கிரைபரும், புதுசாக வர சப்ஸ்கிரைபரும் எல்லாருக்குமே நன்றிங்க. என்னோடய சேனலில் நான் வந்து இதை மாதிரி எங்கள் ஊர் பக்கம் புதுமையான இதை மாதிரி நிறைய சாப் உணவு வகைகள் ஏதாவது நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருப்பேன். நீங்கள் பாருங்கள். நன்றிங்க. இந்த சாம்பாரை சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. ட்ரை பண்ணி பாருங்கள்.